Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப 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 சௌக்கியமாக இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இந்த வாரம் சாய் அற்புதங்கள் சீரீஸில் நான் ரெண்டு சாய் டிவோட்டிஸோட லைஃப்பில் பாபா என்னென்ன மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஹாப்பி தேர்ஸ்டே அவங்க எல்லாருக்குமே. ஹாப்பியாக எல்லாருமே உட்காந்து பாபா என்னென்ன மிராக்கிள்ஸ்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மோகனப்பிரியா அப்படிங்கிற சிஸ்டருக்கு பாபா எப்படி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க என்ன வேலைக்கு போகணும்னு நினச்சாங்களோ அந்த வேலையை வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து உடுமல்பேட் தான். என்னையுமே வந்து இந்த வருஷம் குரு பூர்ணிமாப்பா கோயிலெல்லாம் பார்த்தாங்களாம், பட் பேசினது கிடையாது. லேட்டர் நம்ம வீடியோ வந்து யூடியூப்ல பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி அவங்களோட மிராக்களை உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்க சொன்னாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இந்த அக்கா படித்து முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வந்து பிளேஸ் ஆகி ஒர்க் பண்ணுங்கிறது ரொம்ப ஆசை. பட் அந்த சமயத்தில் வந்து அவங்களுக்கு அந்த ஆஃபர் கிடைக்கல. ஸோ ஐடி ஜாப்க்கு வந்து அவங்க போக முடியலையா. கொஞ்ச நாள் வீட்டில் இருந்துட்டு உடுமல்பேட்டிலே ஒரு லாயர் ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் சைட் பை சைட் வந்து இவங்களோட ஐடி ஜாப்க்காகவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. மீன்வைல் இவங்க பக்கத்து ஆஃபீஸில் இருந்த ஒரு அக்கா வந்து உடுமல்பேட்டில் பாபா கோயில் இருக்கலாமா, நீங்கள் அங்கே போங்க, ஒன்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் எல்லாம் இருந்தால் பாபா வந்து நம்ம கேட்டதை கொடுக்குறாராம், நினச்சது எல்லாமே வந்து நிறைவேறுது, நீங்களுமே ஏன் அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒன்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தேர்ஸ்டே வந்து பாபா கோயிலுக்கு போகிறாங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். ஆக்சுவலி உடுமல்பேட்டில் வந்து thirteen fourteen two thousand thirteen fourteen டைமில் தான் கோயில் வந்து கட்டியிருந்தாங்க. ஸோ அவங்க போகும்போது வந்து பயங்கர கூட்டமாக இருக்குமா, துணி பூஜை, கூட்டு பிரார்த்தனை எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இவங்களுமே இந்த ஒன்பது வாரம் வியாழக்கிழமை வந்து நம்பிக்கையோடு வந்து பாபா கிட்ட வேண்டிட்டு எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு வந்து இருந்திருக்காங்க. So end of the ninth week என்ன பண்ணியிருக்காங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து சம் அமௌண்ட் இவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது லேட்டர் என்ன ஆயிருக்கு, இவங்களுக்கு சடனாக ஒரு நாள் வந்து இவங்க ஒரு கம்பெனிக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஒரு ஐடி கம்பெனிக்கு. அங்கேருந்து இவங்களுக்கு வந்து மெயில் வருதான், எகெயின் வந்து இன்டர்வியூ வந்து ஸ்கெடியூல் பண்ணியிருக்கோம், நீங்கள் அட்டன் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடியே வந்து இவங்க அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு டூ டைம்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆப்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா செகண்ட் ரவுண்ட் டைப்பிங் கோடிங்கில் வந்து இவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிருந்திருக்காங்க. ஸோ அதே கம்பெனிக்கு எகெயின் வந்து இவங்க இன்டர்வியூக்கு வந்து போகிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த இன்டர்வியூ நடக்கிறதுமே வந்து ஒரு தேர்ஸ்டே, ஒரு வியாழக்கிழமை தான் வந்து நடந்திருக்கு. இந்த ஒன்பது வாரம் விரதம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பர்டிகுலர் தேர்ஸ்டே தான் இவங்களுக்கு அந்த இன்டர்வியூ வந்து ஸ்கெடியூல் ஆயிருக்கு. இவங்க இன்டர்வியூக்கு வந்து போகிறாங்க. சூப்பராக எல்லா ரவுண்ட்ஸுமே கிளியர் பண்ணி அவங்களுக்கு அந்த வேலையும் கிடைச்சிருச்சான். ஸோ வேலை கிடைச்ச கையோடு என்ன ஆகுதுன்னா, அடுத்த நாள் அதாவது வெள்ளிக்கிழமையே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வாங்க, மண்டேவே வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ பயங்கர ஹாப்பி இந்த அக்காவுக்கு.
அதாவது இவங்க நினச்ச மாதிரியே வந்து இவங்களுக்கு அந்த வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது. ஸோ என்ன பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் டே வந்து இதுக்கு போகிறாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறாங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து இவங்க இவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டு ஹாஸ்டல் எல்லாமே பார்த்துட்டு வராங்களாம். அந்த பர்டிகுலர் ஊரில் போய் தங்குறதுக்கு ஹாஸ்டல் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு சண்டே வந்து வெக்கேட் பண்ணி அங்கே போயிட்டு மண்டே வந்து அந்த ஜாப்லேயே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்களாம். ஸோ அந்த ஸ்பேன் ஆஃப் ஃபோர் டேஸில் தேர்ஸ்டே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, ஃப்ரைடே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், சாட்டர்டே ஹாஸ்டல்லாம் பார்க்குறாங்க, சண்டே போய் வெக்கேட் பண்ணுறாங்க, மண்டே வந்து ஆஃபீஸ்க்கே வந்து போயாச்சு. டக்குன்னு இப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கறதுக்குள்ள எல்லாமே வந்து சூப்பராக அவங்களுக்கு வந்து நடந்துச்சாம். ஸோ அதை அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி சொன்னாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த ஒன்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருந்தாங்களோ அது வந்து அவங்களுக்கு நிறைவேறிடுச்சு. ஸோ அதிலிருந்து இப்போ வரைக்கும் நான் பாபா வந்து கும்பிட்டு வந்துட்டு இருக்கேம்மா அப்படின்னு எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. நானுமே சூப்பருங்க, கண்டிப்பாக உங்களோட மிராக்களை வந்து நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கப்புறமா என்ன டெக்ஸ்ட் எனக்கு வாட்ஸ்அப்பில் அவங்க பண்ணுறாங்கன்னா, எனக்கு ஷிரடி போகணும்னு ரொம்ப ஆசை, நான் இன்னும் போனதே இல்லை, யார் கூட போகிறதுன்னு தெரில, உடுமல்பேட்டில் கோயிலில் கேட்டதுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து தான் கூப்பிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே நான் வந்து அந்த கான்டாக்ட்ஸ்லாம் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் கோயம்புத்தூரில் வந்து யார் மூலியமாக போனேனோ அவங்களோட கான்டாக்ட்ஸ் எல்லாமே கொடுத்தேன். அவங்களுமே வந்து புக் பண்ணாங்க. பட் புக் பண்ணது என்ன ஆயிடுச்சுன்னா உடனே வந்து அவங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இல்லை. So first time like I think டிசம்பரில் ஆக்சுவலி அவங்க போகிறதா இருந்துச்சு, நவம்பர் டிசம்பரில் அவங்க போகிறதா இருந்துச்சு, அந்த இது வந்து தள்ளி போயிடுச்சு. ஸோ இந்த மாதம் வந்து அவங்க எகெயின் போகலாம், டுவெண்ட்டி ஃபஸ்ட் போகலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இன்னுமே அவங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து இன்னும் கன்ஃபார்மாக வந்து தெரிலன்னு இது கூட்டிகிட்டு போகிறவங்கன்னு சொன்னாங்களாம். She is very much worried. இப்போ நான் அந்த வீடியோ உங்களுக்கு பேசுறதுக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டு தான் வந்தேன், ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, கண்டிப்பாக வந்து பாபா கூப்பிடுவாரு. ஏன்னா ஷிரடி போகிறதுங்கிற பொறுத்த மட்டும் வந்து நம்ம நினைக்கிறது எதுவுமே கிடையாது, அவர் நினைக்கிறது தான், அவர் எப்போ கூப்பிடுறாரோ அப்படிதான். அண்ட் இந்த மாதிரி நான் நிறைய பேரை வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஷிரடி போகணும்னு பிளான் பண்ணி நிறைய வந்து ஹர்டில்ஸ் எல்லாமே வரும், ஃபைனலி வந்து பாபா கூப்பிடுவாரு அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக இந்த டைம் போயிடுவீங்க. நான் இன்னைக்கு உங்களோட வீடியோ தான் நான் வந்து பேசி இன்னைக்கு நான் போஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் I hope கண்டிப்பாக பாபா வந்து அவங்களுக்கு டிக்கெட்ஸ் எல்லாமே சீக்கிரமாக கன்ஃபார்ம் பண்ணி அந்த அக்காவை வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக ஷிரடி கூப்பிடுவாங்க. Because அவங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து கும்பிட்டுருக்காங்களா. It's be like ஒரு நைன் டென் இயர்ஸே ஆப்போது. இப்போ தான் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஷிரடி போகிறக்கான வாய்ப்பு. இப்போ ரீசெண்டாக நான் பேசுகிற நிறைய பேர் வந்து அப்படி தான் எனக்கு சொல்கிறாங்க, ரொம்ப வருஷமாக கும்பிட்டுருக்காங்க, ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ஃபஸ்ட் டைமே வந்து ஷிரடி போகிறாங்க அப்படிங்கிறது. கண்டிப்பாக அந்த அக்கா வந்து நானுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக அந்த அக்கா வந்து சீக்கிரமாக ஷிரடி வந்து போகணும். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மிராக்கிள். ஃபஸ்ட்டு மோகனப்பிரியா அப்படிங்கிற சிஸ்டருக்கு வந்து பாபா எப்படி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பெர்மனெண்ட்டான ஜாபை வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அதுவுமே அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் போகிறது இன்ன வரைக்கும் பத்து வருஷமாக நான் வந்து அதே க வேலையில் வந்து அதே கம்பெனியில் நான் வந்து இருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து பாபா தான் காரணமும் சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே பாபா வந்து நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவதா ரேவதி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து அவங்களோட லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸ் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஃபஸ்ட்டு வந்து இவங்க ஷிரடிக்கு வந்து போகிறாங்களாம். அப்போ இவங்களுக்கு பாபானா யாருன்னே தெரியாதான். இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒர்க் ரிலேட்டடாக இங்கே ஷிரடி பூனே சைடு வரணும்னு சொல்லும்போது இவங்களுமே வந்து ஷிரடிக்கு வராங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட் வேண்டிதான நல்லபடியாக அவங்களுக்கு குழந்தை பிறந்தா ஷிரடிக்கு வரோம் அப்படின்னு. அவங்க பையனுக்கு வந்து அப்போ ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்திருப்பானா குட்டி தம்பி, அவங்களோட ரெண்டாவது பையன். ஸோ அந்த தம்பியை வந்து கூட்டிகிட்டு அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ஷிரடிக்கு வந்து போகிறாங்க. நல்லபடியாக எல்லாம் கும்பிட்டு வந்துடுறாங்களா. அவங்களுக்கு அப்போ பெருசாக பாபானா யாருன்னு தெரியாது, பெருசாலாம் கும்பிடவெல்லாம் இல்லையா, பெரிய ரொம்ப வருஷமாக சாய் டிவோட்டி அப்படிலாம் இல்லையா, நல்லபடியாக கும்பிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா தான் லேட்டர் அவங்க வந்து பாபா வந்து கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க போயிட்டு வந்து அடுத்த வருஷம் என்ன ஆகுதுன்னா, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பொங்கல் அப்போ அவங்க குழந்தைக்கு அந்த குட்டி தம்பிக்கு வந்து ஒரு வேஷ்டி கட்டியிருந்திருக்காரு. அது வந்து நெருப்பு வந்து இதாகி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து ஆயிடுச்சாம். ரொம்ப ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி அந்த தம்பிக்கு வந்து காலெல்லாம் நிறையா அடிலாம் பட்டு சர்ஜரிலாம் பண்ணி ஒரு வருஷம் வந்து மெடிக்கேஷன்ஸ்லாம் அந்த மாதிரி தான் அந்த குட்டி தம்பி வந்து இருந்திருக்கார். ஸோ அப்பா வந்து அவங்க என்ன வந்து ப்ரே பண்ணுறாங்களாம், பாபா என்னை வந்து ஷிரடிக்கு வந்து வர வைங்க, நல்லபடியாக வந்து என்னோட பையனுக்கு வந்து சரியாகி ஷிரடிக்கு என்னை வந்து வர வைங்க, நான் வரும்போது கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு அஞ்சு பேத்துக்கு வந்து நான் அன்னதானம் வந்து பண்ணுறேன், சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். அண்ட் இன்னொரு வேண்டுதலுமே அவங்க வந்து வைக்கிறாங்க, என்னன்னா நான் உங்களை பார்க்க வர வரைக்கும் அந்த கேரளா சாரீ, அவங்க ஒயிட் சாரீ வந்து அவங்க போடுவாங்களாம், அது வரைக்கும் நான் அந்த ஒயிட் சாரீ வந்து நான் போட மாட்டேன், நீங்கள் எப்போ உங்களை பார்க்க வைக்க வரீங்களோ அப்போ தான் நான் வந்து அந்த ஒயிட் சாரீ போட்டு தான் உங்களை வந்து பார்ப்பேன். அண்ட் இது கூட இன்னொன்று வந்து கேட்குறாங்களாம், நான் எப்போ உங்களை வந்து பார்க்க வரணும் அப்போ நீங்களுமே வந்து ஒயிட் கலரில் வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், ஒயிட் கலரில் வஸ்திரம் நீங்கள் வந்து போட்டிருக்கணும் பாபா அப்படின்னு வந்து வேண்டிக்கிறாங்க. பாபாவுமே நல்லபடியாக அந்த குட்டி தம்பியை வந்து கியூர் பண்ணி சௌக்கியமாக ஆயிட்டாங்க. இது இப்படியே டேஸ் வந்து போயிட்டே இருந்திருக்கு. அவங்களுமே பாபாவை கும்பிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்ல தான் அந்த குட்டி தம்பிக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது. அப்புறம் ஒரு எட்டு வருஷம் கழிச்சு தான் வந்து அவங்க ஷிரடிக்கு வந்து வராங்களாம். ஸோ வரும்போது வந்து அந்த மகாசமாதி டைம்ல வராங்களாம். அக்டோபர் அந்த விஜயதசமி அப்போ தான் பாபாவோட மகாசமாதி டே வரும் இல்லைங்களா. ஸோ அந்த சமயத்தில் தான் அவங்க ஷிரடிக்கு வராங்களாம். அவங்களோட ஃபேமிலியில எல்லாருமே அவங்களோட மதர் இன்லா, அவங்களோட அம்மா, ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு ஷிரடி வராங்களாம். ரொம்ப சந்தோஷமா வராங்க. பாபாவை நம்ம பார்க்க போறோம், அந்த ஒயிட் சாரி நம்ம எகெயின் வந்து போட்டு தான் பாபாவை போய் பார்க்க போறோம். இந்த மொமெண்ட் அவங்க ஷிரடியில் வந்து இறங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்திருக்கு. என்ன இது அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து லைக் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு வந்து கோயில் போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சான். ஸோ அவங்களுக்கு வந்து கோயில் போக முடியாது, என்னடா இது ஷிரடிக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படி வந்து ஆயிடுச்சு, நான் போய் எப்படி பாபா பார்ப்பேன் அப்படின்னு வந்து நினச்சிட்டு அவங்களுக்கு பயங்கர மனசு கஷ்டமாயிடுச்சு. Because முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம வராமல் கூட இருந்திருக்கலாமே, இப்படி வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க ரொம்ப வந்து பேடாக ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஹோட்டல் போயிட்டு அவங்க தங்கியிருந்த ரூமில் வந்து செக்இன் பண்ணலான்னு போகிறப்ப பார்த்தா அந்த பர்டிகுலர் லாட்ஜில் ஒரு பெரிய டிவி இருந்திருக்கு. அங்கே வந்து லைவ் பாபாவோட லைவ் வந்து ஓடிட்டு இருக்கு. இவங்க எப்படின்னு பார்த்தோன்னே ஷிரடிக்கு வந்தோடனே பார்த்தோன்னே பார்த்தா பாபா வந்து ஒயிட் கலர் வஸ்திரம் போட்டிருந்தாராம். இவங்களோட ஹாப்பினஸ்க்கு வந்து அளவே இல்லையா. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை எப்படி வந்து பார்க்கும்போது நீ ஒயிட் கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கணும் பாபா அப்படின்னு கேட்டாங்களோ அதே மாதிரி பாபா இவங்க ஷிரடிக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து பார்க்கும்போது ஒயிட் கலர்ல வந்து பாபா வந்து வஸ்திரம் போட்டிருக்காராம். ஒரு சைடு இவங்களுக்கு சந்தோஷமாவும் இருக்கு, இன்னொரு சைடு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே இங்க வந்து அப்படின்னு ஒரு மனசு அவங்களுக்கு வந்து ரொம்ப பேடாக வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க வாய்ஸ் மெசேஜ் தான் எனக்கு பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க சொல்லும் போதே பார்த்தா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு இந்த மாதிரி இருந்துட்டு ஷிரடி போனப்ப அப்படிங்கிறத அவங்களோட வாய்ஸ்லேயே அவங்க எனக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்ததுலேயே தெரிஞ்சுது. ரூமுக்கெல்லாம் போயிட்டு ரெடி ஆகிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே பாபா நான் ஒன்றும் தெரிஞ்சு இங்கே இப்படி வர கிடையாது, இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு ஆயிருக்கு, எப்படி என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து துவாரகாமாய்க்கு வந்து போகிறாங்க. துவாரகாமாய்க்கு உள்ளே போயிட்டு அவங்க வந்து திடீர்னு அப்படியே கும்பிடும்போது பார்த்தா அந்த நிம்பார் முன்னாடி அங்கே நின்று கும்பிடும்போது இவங்களுக்கு கண்ணை மூடினா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக ஒரு காட்சி வந்து தெரியுது. அதாவது உலகமே அப்படியே பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரியும் அங்கே பாபா நின்றுட்டு இருக்காரு. எல்லாரும் நிறைய பேர் வந்து அங்கே நின்று அவரை கும்பிடுறாங்க. இவங்களுமே அதாவது இந்த அக்கா ரேவதி அக்காவுமே அங்கே நின்று பாபா வந்து கும்பிட்டு இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து தோணுதான். இவங்க வந்து டக்குன்னு கண்ணை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. மறுபடியும் இவங்க கண்ணை மூடினா திரும்ப அதே காட்சி அவங்களுக்கு தெரியுதான். உலகமே அப்படியே சுத்திட்டு இருக்க மாதிரி பாபா நின்றுருக்காரு, இவங்க நின்று அவங்களை கும்பிட்டு இருக்கிற மாதிரி. ஸோ இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஏன் அப்படி ஒரு காட்சி தெரிஞ்சது அப்படிங்கிறதே வந்து தெரியலையா. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டே மார்னிங் பாபா வந்து சமாதி மந்திரில் பார்க்க போகும்போது அவங்க இத்தனை வருஷம் அந்த வேண்டுதல் வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அந்த எயிட் இயர்ஸாக உங்களை நான் என்னைக்கு பார்க்க வரனோ அது வரைக்கும் அந்த ஒயிட் கலர் கேரளா சாரீ வந்து நான் போட்டுக்க மாட்டேன்னு கேரளா சாரீ எல்லாம் போட்டுட்டு பாபா வந்து பார்க்க போகிறாங்க. ஒரு சைடு பாபாவை பார்க்க போகிற சந்தோஷம் அவங்களுக்கு இருந்தாலுமே இன்னொரு சைடு அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது, சரி என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. ஸோ அதுக்குமே அவங்க என்ன என்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இப்படி ஆனதுமே வந்து என்னோட கர்ம வினையாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாபா வந்து கும்பிட வந்து போகிறாங்களாம். கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து இந்த குருஸ்தானில் வந்து வேப்ப மரம் இருக்கும், அதை வந்து சுற்றிட்டு இருந்திருக்காங்க. பிரதட்சணை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இதான் என்னடா இப்படி ஆயிடுச்சே, நம்ம ஷிரடிக்கு வந்து இப்படி இப்படி வந்து நம்ம தரிசனம் பண்ண வேண்டியதாயிடுச்சே, இருந்தாலும் சரி பாபா தான் நம்மளை வர வச்சிருக்காரு, நீங்க தான் என்னை வர வச்சீங்க, நீங்க என்னை வர வச்சதை வந்து ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எனக்கு இந்த குருஸ்தான்ல வந்து நான் சுத்தும் போது வந்து எனக்கு ஒரு வேப்ப இலை வந்து கிடைக்கணும். ஏன்னா குருஸ்தான் சுத்தும் போது அந்த வேப்ப இலை கிடைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு ப்ரீஷியஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஷிரடி போனவங்களுக்கு தெரியும். எல்லாருமே ஒரு இலையாவது விருந்துராதா அப்படின்னு இருக்கும். பட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நெட் மாதிரி வந்து போட்டாங்க. முதல்ல நிறைய விழுகும், எல்லாரும் அதுக்கே வந்து ஒரு இதா இருக்கும், அந்த இடத்துல ஒரு மெஸ்ஸே வந்து கிரியேட் ஆயிரும், அந்த மாதிரி ஆகும். பட் இந்த இப்பெல்லாம் வந்து ஒரு நெட் மாதிரி வந்து போட்டாங்க, எது விழுந்தாலும் நெட்ல அதையும் தாண்டி வந்து விழுகிறது எல்லாமே நிறைய இருக்கு. ஸோ இவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க மனசுல, நான் இப்போ வந்ததை வந்து நீங்க ஏத்துக்கிட்டீங்க, நான் வந்ததெல்லாம் உங்களுக்கு ஓகே சந்தோஷம் தான் அப்படின்னா எனக்கு ஒரு வேப்பிலை வந்து கொடுங்க அப்படின்னு அந்த ஒரு தாட் இவங்களுக்கு மனசுல வந்து வந்துட்டு இருந்திருக்கு.
அந்த தாட், அந்த வெரி செகண்ட் அவங்க அந்த தாட்டை வந்து நினச்சி முடிக்கிறதுக்குள்ளேயுமே ஒரு மேல இருந்து ஒரு ஏ வேப்ப இலை வந்து அப்படியே இவங்க தலையில வந்து விழுந்தான், தலையில வந்து விழுந்து அப்படியே உடம்புலலாம் அப்படியே வந்து இதாகி அப்படியே போய் இவங்களோட பாதத்துல கீழே வந்து விழுகுதாம். இவங்களுக்கு வந்து சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லையா அந்த அக்காவுக்கு. அந்த வேப்பிலை வந்து எடுத்து பத்திரமா வந்து வச்சுக்கிட்டாங்களாம். நம்ம வீட்டில் கூட நான்லாம் வச்சிருக்கேன், ஷிரடி போனப்போ எனக்கு கிடைச்சது அது எல்லாத்தையுமே வந்து பத்திரமா இன்னும் நாங்கள் வந்து வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி அந்த அக்காவையும் பத்திரமா வந்து வச்சிருந்துருக்காங்க. லேட்டர் அவங்களுக்கு அப்போ வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சாம். ஓகே, பாபாவா தான் நம்மளை வந்து வர வச்சிருக்காரு, அவர் கண்டிப்பா நம்மளோட வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாத்தையுமே வந்து ஏத்துக்கிட்டாரு, இதை விட ஒரு சைன் வந்து என்ன வேணும் அப்படிங்கிறது. கண்டிப்பா வந்து இதை நிறைய பேர்த்தினால ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். நானுமே சம்டைம்ஸ் வந்து நினைப்பேன், ஓகே இப்போ நான் பண்றது சரி, இது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறனா ஏதாவது ஒரு சைன் காட்டுங்க பாபானா நிறைய டைம் வந்து காட்டியிருக்காரு பாபா. ஸோ இப்படி தான் வந்து அவங்க அவங்களோட ஷிரடி விசிட் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த குட்டி தம்பிக்கு வந்து இதாகி அவங்க அவங்களோட வேண்டுதல் வச்சுருந்துருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து உங்களை பார்க்க வரும்போது நீங்கள் ஒயிட் கலர் சாரீ போட்டிருக்கணும், ஒயிட் கலர் வஸ்திரம் போட்டிருக்கணும் பாபா, நான் அது வரைக்கும் என்னோட ஒயிட் கலர் கேரளா சாரீ போடவே மாட்டேன், உங்களை பா என்னைக்கு பார்க்க வரணும் அன்னைக்கு தான் போடுவேன். ஸோ ரெண்டுமே வந்து சூப்பராக நடந்துருச்சு. இதே மாதிரி அவங்க ஷிரடியில் தரிசனம்லாம் முடிச்சதுக்கப்புறமா அவங்க வேண்டியிருந்தாங்க இல்லைங்களா, அஞ்சு பேத்துக்கு நான் வந்து அன்னதானம் பண்ணுறேன், அஞ்சு பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு. ஸோ அங்கே முன்னாடி ஒரு ஹோட்டலில் வந்து வாங்கியிருக்காங்க, ஒரு தாலி வந்து வாங்கியிருக்காங்க, சப்பாத்தி ரைஸு தால் எல்லாமே வச்சு ஃபஸ்ட்டு மூணு பேத்துக்கு வந்து கொடுத்துட்றாங்களாம். ஸோ அடுத்தது யாராவது இருப்பாங்க, யாராவது சாதுக்கள் இருப்பாங்க, கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்போசிட்ல வந்து ஒருத்தர் வந்து வராராம், காவி வேஷ்டி அந்த ட்ரெஸ்லாம் போட்டு வரான். இவங்க வந்து நினைக்கிறாங்களாம் ஒரு நிமிஷம், இது பாபாவா இருப்பாரோ அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பட் அவர் வந்து ஒரு கண்ணாடி வந்து போட்டிருந்தாராம். சரி பாபா கண்ணாடி இல்லாம போட்டிருப்பாரு, பாபா கண்ணாடி இல்லாம போட்டிருக்க மாட்டார் அப்படின்னு இவங்களாவே மனசுக்குள்ள எல்லாத்தையும் நினைச்சிட்டு அவங்க பையன்கிட்ட கொடுத்து அந்த ஃபுட்டை வந்து அவருக்கு வந்து கொடுக்க சொல்றாங்களாம். அவர் என்ன பண்றாருன்னா அந்த தம்பி தலை மேல வந்து கை வச்சு பிளஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அப்படியே ஸ்ட்ராங்கா பிலீவ் ஆச்சாம், இப்போ வந்து அது பாபா தான், பாபா தான் வந்து நம்ம கிட்ட வந்து ஃபுட்டு வாங்கிட்டு போயிருக்காரு, நம்மளோட எல்லா பிரார்த்தனையும் எல்லா வேண்டுதலையுமே வந்து பாபா நிறைவேற்றிட்டாரு அப்படி. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஃபீல் ஆகுதான், இப்போ வந்து அது பாபா தான் நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையுமே வந்து அவர் நிறைவேற்றிட்டாரு, நம்ம பண்ணணும்னு நினச்சதையுமே அவராகவே வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு. ஸோ இப்படி தான் அவங்களோட ஷிரடி விசிட் வந்து இருந்துச்சாம். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க லைஃப்பில் நிறைய நல்லது பாபா பண்ணியிருக்காரு, நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து பாபா பண்ணியிருக்காரு, இன்ன வரைக்கும் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நானுமே இது மாதிரிலாம் நினைப்பேன், எப்பயாவது வந்து ஷிரடி போகும்போதும் நினச்சிருக்கேன். அதே மாதிரி இப்போ வீட்லேயுமே சம்டைம்ஸ் நினைப்பேன், எனக்கு ஏதாவது ஒன்று ஓகே கன்ஃபர்மேஷன் வர மாதிரி இருக்கணும்னா பாபா நீங்கள் இந்த கலரில் வந்து இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸில் வந்து லைவ்ல வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா ஓகேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் நானுமே நிறைய டைம் நினைப்பேன். And most of the times ஒரு ninety percentage of the times என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நைட் வந்து எனக்கு ஷிரடியில் வந்து லைவ் பார்க்குற பழக்கம் இருக்குது. பார்க்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா டக்குன்னு இவர்கிட்ட வந்து கேட்பேன், பேபி இப்போ பாபா என்ன கலர் வஸ்திரம் போட்டிருக்காருன்னு சொல்லி அப்படின்னு சொன்னால் ninety percentage of the times வந்து அவர் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக ஹாப்பியாக வந்து ஃபீல் ஆகும், என்னடா இது எப்படிடா எப்பயுமே வந்து கரெக்டாக சொல்கிறாரேடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ இவரெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து நான் சொல்லி தான் வந்து லைக் முன்னாடி வந்து நைன் வீக்ஸ் ஃபாஸ்டிங் அதெல்லாம் இருந்திருக்காரு. கோயிலுக்கு வருவார் போவார், பட் பெருசாக கும்புறதெல்லாம் கிடையாது. பட் இவருக்கு இங்கே ஷிரடி லைக் சாரி பூனே வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் இந்த வருஷத்துலேயும் வந்து ஷிரடி போயிட்டு வரக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அமைஞ்சது. நான் வந்து சொல்லுவேன், you are lucky, உனக்கு பாரு, நானே இந்த ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல வந்து கொஞ்சம் தடவை தான் வந்து த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் தான் போயிருக்கேன். பட் நீ வந்து இந்த ஒரு வருஷத்துலேயே வந்து த்ரீ டைம்ஸ் போயிட்டு வந்திருக்கப்பா, you are very lucky அப்படிலாம் நான் இவர்கிட்ட வந்து சொல்லுவேன். So it's all his grace. அவர் எப்போ கூப்பிடணும்னு நினைக்கிறாரோ அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து கூப்பிடுவார். ஸோ இப்போ நியூ இயர் ஆரம்பிச்சிருச்சு, நாங்களுமே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நான் பிளான் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவர் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ சீக்கிரமாக வந்து எங்களையுமே கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் ஷிரடி போகிறப்ப முன்னாடியே நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்காகவுமே நாங்கள் வந்து ப்ரே பண்ணிட்டு வரோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மோகனப்பிரியா அண்ட் ரேவதி சிஸ்டரோட மிராக்கல்ஸ் எல்லாமே வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்களுமே வந்து உங்கள் லைஃப்பில் பாபா பண்ணியிருக்க மிராக்கல்ஸை வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைனா மெயில் ஐடியுமே கொடுக்குறேன், அதுக்குமே வந்து நீங்கள் மெயில் பண்ணலாம். உங்கள் லைஃப்பில் பாபா என்னென்ன மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து எனக்கு ஆன் டெய்லி பேசிஸ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. france லேருந்து ஒரு சிஸ்டர் அனுப்பிச்சாங்க, யூஏஇலேருந்து ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு அனுப்பியிருக்காங்க. நீங்களுமே வந்து உங்களோட லைஃப்பில் பாபா என்னென்ன மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னா கண்டிப்பாக வந்து உங்களோட மிராக்கல்ஸை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் நம்ம சேனல் மூலிமா நிறைய சாய் டிவோட்டிஸ்க்கு அதை கொண்டு போய் வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாபா வந்து இதுக்கு நிறையா நிறையா வந்து என்னை பிளஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, கோடி கோடி நமஸ்காரங்கள், கோடி கோடி thank you to Baba. என்ன இந்த மாதிரி ஒரு டிவைன் விஷயத்தில் வந்து என்ன என்ன சொல்கிறது, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி என்னை பண்ண வச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய thanks to Baba and very big thanks to all of you. இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பார்த்து சாய் அற்புதங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே a very big thank you. Next week இன்னொரு சாய் அற்புதங்கள் வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனல்ஸ்க்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்மே பண்ணிவிட்டு உங்களோட சாய் டிவோட்டிஸ் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நான் உங்கள் எல்லாரையுமே இன்னொரு vlogல வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.